நம்ம இன்னைக்கு நேற்று வந்து பார்க்கல, விஜயோட படத்துல தான் வந்து இஸ்லாமியர்கள் எப்படி காட்டுறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கல. காலம் நடுக்க நம்ம பார்த்துருக்கோம். இதே தான் வந்து விஜயகாந்த் படங்களுக்கும் இருந்தது, அர்ஜுன் படங்களுக்கும் இருந்தது. அது வந்து படம், அந்த ஒரு கதை, அவ்வளவுதான். இது நடிப்பு கிடையாது. இது நடிப்புனா வெளிப்பட தெரிஞ்சிடும். இது நடிப்பு கிடையாது, அவர் ஆத்மார்த்தமா செய்யறாரு. ஆனா எந்த ஒரு அரசியல் சாயமும் இல்லாம, கொடி இல்லாம, பேனர் இல்லாம, யாருக்கிட்டையுமே ஒரு துண்டு கூட கிடையாது. நேற்று பாருங்க, யாருக்கிட்டையுமே ஒரு துண்டு கூட கிடையாது. யாருக்கிட்டையும் துண்டோ அரசியல் சாயமோ இருக்கக்கூடாதுன்றதை ஸ்ட்ரிக்டா சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி ஒரு விளம்பரம் இல்லாத ஏதாவது ஒரு அரசியல் நிகழ்வு நீங்க பாத்திருக்கீங்களா? அவர் பேசின வார்த்தையில எங்கேயாவது அரசியல் இருந்ததா?
நேத்து விஜய் இப்படி பண்ணனால மட்டும் அந்த சிறுபான்மையினோட வாக்குகள், இஸ்லாமியர்கள் வாக்குகள்லாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்துருமா?
ஸோ இதுல வந்து வாக்கு வாங்குறதுக்கான நோக்கம் கிடையாது. கண்டிப்பா அவங்களுடைய நம்பிக்கையை வாங்குறதுக்கான நோக்கம் தான். இன்னைக்கு இஸ்லாமிய அமைப்புகளுக்கு இன்னொரு பூச்சாண்டியா விஜய் வந்துட்டார். விஜயை வைத்து நீங்கள் வந்து திமுக சரியான ஆட்சி நடத்தல, எங்களுக்கு சரியான அங்கீகாரம் கொடுக்கல, எங்களுக்கான பாதுகாப்பாரனா நீங்க நிக்கலன்னும் போது நாங்க விஜய் பக்கம் போறதுக்கு தயாரா இருக்கோன்றதை காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆஹ் இஸ்லாமியர்களுக்காக இன்னைக்கு வந்து நோன்பு திறந்ததா இருக்கட்டும், இது எல்லாமே அவர் மீதான நம்பிக்கையை அவர் பெருக்கிறதுக்கான ஒரு வேலையா தான் இருக்கு. ஸோ நான் இருக்கேன், என்னை நம்புங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து கொடுக்குற இடத்துல அவர் இருக்காரு. அதை மக்கள் நம்புறாங்க. பாஜக குற்றச்சாட்டு நீங்க எது பண்ணாலுமே அது குற்றச்சாட்டாக தான் இருக்கும். இன்னைக்கு வந்து விஜய் அவர்களை ஜோசப் விஜயா பார்க்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி விஜய் அவர்கள் எது பண்ணாலுமே அது இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு வந்து விமர்சனம் பண்றது தான் முன் வர போறாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைக்கு காலையில விஜய் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. திமுக அப்படிங்கிற பெயரெல்லாம் கூட இந்த முறை குறிப்பிட்டு பேசியிருக்காரு. இதற்கு முன்னாடி மாநாட்டிலையுமே கொள்கை எதிரி, அரசியல் எதிரின்னு பேசியிருந்தாலுமே கூட டைரக்டா இன்னைக்கு திமுக அப்படின்னே பேசியிருக்காரு. எப்படி பாக்க?
நிறைய விஷயங்கள்ல தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்த்து வரக்கூடிய விமர்சனங்களை, சரியான விமர்சனங்களை அவங்க எடுத்துக்கிட்டு அதுக்கு வந்து ரியாக்ட் பண்றாங்கன்றதை நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம். கட்சியுடைய பெயர்ல இக்கு சேர்க்கணுமா சேர்க்கக்கூடாதுன்றதுல ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க அவங்களுடைய மிஸ்டேக்ஸை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. ஸோ இது நான் மிஸ்டேக்ஸ்னு சொல்ல, அவர் வந்து ஒரு நிலைப்பாட்டில் இருக்கார். நான் பேர் சொல்லி குறிப்பிட்டு தனிப்பட்ட முறையில் தாக்குதல் பண்ணி எதையும் பண்ண வரல அரசியல் அப்படின்றத அவருடைய மாநாட்டிலேயே தெளிவாக பண்ணி பண்ணியிருந்தாரு. கட்சி பேரை சொல்றதுக்கு பயமா அப்படின்றதுக்கெல்லாம் அவர் அன்னைக்கே தெளிவுபடுத்தியிருந்தார். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் அவர்களுடைய பேச்சாளர்களே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் அண்ணன் கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணுவோம், அட்லீஸ்ட் திமுக பாஜகன்னு பேர் சொல்லியா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு அதையும் வந்து நிவர்த்தி பண்ணியிருக்கிறதா நான் பார்க்குறேன். ஸோ இன்றைய காலகட்டத்தில் பெண்களுடைய உண்மையிலேயே வந்து இன்னைக்கு விமன்ஸ் டே நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு நாளாக இல்லை. விமன்ஸ் டே அப்படின்றது உண்மையிலேயே எனக்கு வந்து எங்கள் ஆஃபீஸில் ஒரு சீனியர் கோவர்க்கர் வந்து ஒரு லேடி வந்து ஒருத்தவங்க பேசும்போது சொன்னாங்க, நம்ம ஆக்சுவலாக செலிப்ரேட் பண்ணுறோம், இது செலிப்ரேட் பண்ணுறதுக்கான நாள் இல்லை. ஸோ விமன்ஸ்க்கான எந்த ஈக்குவாலிட்டி இங்கே ரைட்ஸ் எல்லாமே வந்து கிடைக்குதா அப்படின்றது தான் வந்து ஒரு கேள்விக்குறியா, அதற்கான வேலைகளை வந்து செய்யறதுக்கான ஒரு நாள் தான் இது. அதை வந்து நினைவூட்டக்கூடிய ஒரு நாளாக தான் இது பார்க்கணும். இதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்றத அவங்க சொன்னாங்க. ஸோ அதில் இருந்து பார்க்கும்போது இன்னைக்கு நடந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க செலிப்ரேஷனாக இல்லை, ஒரு ஆர்ப்பாட்டங்களா போராட்டங்களா இன்னைக்கு வந்து முன்னெடுக்கக்கூடிய அவருடைய மகளிர் அணி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ ஒரு மகளிர் அணியை வச்சு எந்த அளவுக்கு மகளிருக்கான தேவைகளை வந்து ஒரு பொதுவெளியில வைக்க முடியும் அப்படின்றத இன்னைக்கு வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காரு. நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூவை பார்த்தோம். கைப்பட எழுதி ஒரு லெட்டரை வந்து வெளியிட்டார். உடனே மகளிர் அணி என்ன பண்ணாங்கன்னா அந்த லெட்டர்ஸ் எடுத்துட்டு போயிட்டு பெண்கள்கிட்ட மாணவிகள் கிட்ட கொண்டு போய் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அதுவுமே இஷ்யூ ஆச்சு, நம்ம பார்த்தோம். இன்றைக்கு அவர் காலையில ஒரு வீடியோ வெளியிடுறார். திமுக அரசு பெண்களுக்கு எதிராக இன்னைக்கு வந்து செயல்படுது, பல விஷயங்கள்ல நம்ம அவங்கள நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க அப்படின்றத தெளிவுபடுத்தினாரு. இந்த நம்ப வைத்து ஏமாத்த திமுக அரசை நம்ம அகற்ற வேண்டிய ஒரு தருணத்துல இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெளி எதிர்நோக்கி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இப்ப திமுக அரசு மகளிருக்காக எதுவுமே பண்ணல அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா இன்னைக்கு காலையில இருந்தே அவங்களுமே நிறைய சொல்லியிருக்கிறாங்க மகளிருக்காக. இன்னைக்கு கூட பிங்க் ஆட்டோ அப்படின்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்க. மகளிருக்கு இலவச பேருந்துல இருந்து பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை அவங்களும் எடுத்துத்தானே இருக்காங்க.
இல்லை, நடவடிக்கை எல்லாம் வந்து வெளியே இருந்து பார்க்கும் பொழுது அதெல்லாம் அவங்க செய்ய வேண்டிய கடமை. அதை எந்த இடத்துல அது வந்து பெண்களுக்கு பாதுகாப்பாக அவங்க உறுதிப்படுத்தலை அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, பாலியல் குற்றங்கள் எண்ணிக்கை அளவில் எந்த அளவுக்கு உயர்ந்துட்டு வருது அப்படின்னு சொல்லி, Tamil Nadu is a safest state for womens அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு காலகட்டம் இருந்தது போக இப்போ அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு வரதை நம்மளால பார்க்க முடியுது. அன்றாடம் இந்த பாலியல் வன்கொடுமை வழக்குகள் எதனால வருது அப்படின்னு நம்ம அடிநாதம் எடுத்தோம் அப்படின்னா, போதைப் பொருள் போதைப் பொருட்களை விற்கக்கூடியவர்களை தடுக்கிறதுக்கு காவல்துறையை கையாளாகாத கையாளா அதை அதை ஹேண்டில் பண்ண தெரியாத ஒரு முதல்வரால தான் வந்து இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். ஸோ அதை சரியாக கையாண்டிருந்தாங்கன்னா, காவல்துறைக்கு ஒரு இரும்பு கரம் கொடுத்து அவங்களுக்கான அதிகாரத்தை அவங்க டைட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, குற்றம் செய்யறவங்களோட காவல்துறை வந்து கை கோத்துக்கிட்டு செயல்பட வேண்டிய அவசியமே இல்லை. இனி குற்றம் பண்றவங்களோட கை கோத்துக்கிட்டு இந்த போதைப் பொருள் வந்து இன்னைக்கு சரளமா எல்லா இடத்துலையும் கிடைக்குது. சின்ன சின்ன பள்ளி மாணவர்கள் வரைக்கும் இன்னைக்கு அந்த போதைப் பொருள் அப்படின்றது போய் சேர்ந்திருக்கு. ஸோ இதை விற்கக்கூடியவர்கள் யார் அப்படின்றது கண்டிப்பாக காவல்துறைக்கு தெரியும். லோக்கல் போலீஸ்க்கு தெரியாமல் எதுவும் நடக்கிறது கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன நகழ்வு நிகழ்வுகளும் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அவர்களை இன்னைக்கு விடுறதுக்கான காரணம் அவங்க திமுகவுடைய பின்புலமா இருக்காங்க, அரசியல் பிரபலங்களுக்கு பின்புலமா இருக்காங்க. அவங்க மேல வந்து கை வைக்கும் போது ஒரு பொலிட்டிக்கலா அவங்க வந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு முயற்சியில ஈடுபடுறாங்க. இந்த விஷயங்கள் தொடர்ந்து நடக்கிறதுக்கு ஒரு வழிவகையா இருக்கு. ஸோ இதை பார்க்கும் பொழுதுதான் திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த விஷயங்கள்லாம் ஏன் தொடர்ந்து நடக்குதுன்னு பார்த்தா செய்யக்கூடிய எல்லாமே அவர்கள் கட்சிக்காரர்களா இருக்காங்க. நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். ஞானசேகரன்ல இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூல இருந்து ஈசிஆர்ல ஒரு காரை வந்து சேஸ் பண்ணிட்டு போறவங்க வரைக்கும், கார்ல கொடி கட்டிட்டா நான் எனக்கு நான் என்னை வந்து யாருமே எதுவுமே பண்ண முடியாதுன்ற அளவுக்கு இன்னைக்கு பல இடங்கள்ல சம்பவங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
இல்ல, thamizhaga vetri kazhagam என்ன பண்ணிருக்காங்க அப்போ? அஹ் இப்பதான் வந்திருக்காங்க அப்படின்னாலுமே மகளிர் பாதுகாப்பு, மகளிர் முன்னேற்றத்துக்காக சில இடங்கள்ல போராட்டம், ஆர்ப்பாட்டத்தை தாண்டி முன்னேற்றத்துக்காகவோ இல்ல பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய வகையிலயோ ஏதாவது ஒரு நடவடிக்கைகள்னு ஏதாவது சொல்லிருக்கணும்ல.
புதிதாக
அப்படி
புதிதாக புதிதாக தொடங்கப்பட்டு ஒரு வருடமான ஒரு அரசியல் கட்சி அடுத்து வந்து ஆட்சி கட்டில வந்தா இதெல்லாம் நாங்கள் சரி பண்ணுவோம் அப்படின்றத பட்டியலிடுறாங்க. இன்னைக்கு பல இடங்கள்ல ஆர்ப்பாட்டங்கள்ல அந்த மகளிர் அணிகள் இருக்கிறவங்களே பேசுறது நம்மளால பார்க்க முடியுது. ரொம்ப தெளிவாக பேசுறாங்க. என்ன எதிர்பார்ப்பு எங்களுக்கு, எதை செய்யணும் இந்த அரசு, அதை எங்க அண்ணன் செய்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆட்சிக்கு வந்தா எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாம இந்த குற்றங்களை குறைக்கிறதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியா என்ன பண்ண முடியும்? தெருவில் இறங்கி போராட தான் முடியும். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா மட்டும்தான் இந்த செயல்பாடுகள் எல்லாம் செயல் திட்டமா கொண்டு வர முடியும், அதை நடைமுறைப்படுத்த முடியும். அதற்கான இலக்கை நோக்கி தான் அவங்க பயணிக்கிறாங்க தான் நான் பாக்குறேன்.
நேற்றைய தினம் thamizhaga vetri kazhagam சார்பில் அந்த இஃப்தார் நடத்தப்பட்டது. அதுல விஜயுடைய லுக் வந்து தமிழக அரசியல்ல எல்லாராலையுமே பேசப்பட்டது. நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா, ஒரு குல்லா போட்டிருந்தாரு, அதே போல ஒயிட் ஷர்ட், அந்த லுங்கி அப்படின்னு நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் செய்யக்கூடியதுதான்.
எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் செய்யக்கூடியதான், அரசியலுக்காக செய்கிறாங்க. இதை வந்து பல நாட்களுக்கு முன்னாடியிலேருந்தே அவர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. இன்றைக்கு நேற்று வந்து அவர் செய்ய ஆரம்பிக்கல, ரொம்ப வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். இஸ்லாமிய கிறிஸ்தவ சகோதரர்கள் அவர்களுக்கான பாதுகாப்பை நான் என்னுடைய அரசியல் கட்சி சார்பாக இந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து நான் உறுதி பண்ணுவேன், உங்களுக்கான பாதுகாப்பாக அரணா நான் நிற்பேன் அப்படின்றத இந்த இடத்துல ப்ரூவ் பண்ணிக்கிறதா நான் பார்க்குறேன். நிறைய பேர் சொல்கிறாங்க, இங்கே வந்து நோம்பு திறக்கிறது நேற்று போனார், குல்லா போட்டிருந்தாரு, அவர் லுக்கு இதெல்லாம் ஷூட்டிங் மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையான ஷூட்டிங் எப்படி இருக்கும் அப்படின்னா, நேராக ஒரு யாரோ ஒரு ஒரு இஸ்லாமிய அமைப்பு ஒரு ஈவெண்ட்டை நடத்தும், இஃப்தார் நடத்தும். அந்த இடத்துல போயிட்டு நோம்பு திறக்குன்ற பேரில் சூப் குடிக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்து ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு அதை கீழே வச்சுட்டு அப்படியே வந்து சம்பிரதாயத்துக்கு போய் உட்காந்து போஸ்ட் கொடுத்துட்டு வர்றது கிடையாது. நேற்று முழுக்க அவர் நோன்பு இருந்திருக்காரு. நேற்று முழுக்க ஃபாஸ்டிங் இருந்து அந்த நோன்பை திறந்து அவங்களோட தொழுகையில தரையில அவங்களோட மக்களோட மக்களை உட்காந்துருக்காரு. இதெல்லாம் வந்து மனசுல இல்லாம வராது. எந்த ஒரு நிகழ்வையும் நீங்க எடுத்துக்கங்க, விஜய் அவர்கள் எதை செஞ்சாலுமே அதை அவருடைய ஆத்மார்த்தமா அவர் தன் கையால தான் செய்யறாரு. நீங்க பெரியாருக்கு மாலை போட போன விஷயமா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து அவங்களுடைய கட்சி அலுவலகத்துல கொள்கை தலைவர்களுக்கு சிலையை வச்சு அவங்கள வந்து மரியாதை செய்யறதா இருக்கட்டும், எல்லாருமே தானே செய்யறாரு. அங்க வந்து
இல்ல, பிற கட்சி தலைவர்கள் அப்படித்தானே. இப்ப உதயநிதி அவர்கள்னா அவர் தான் போய் மாலை போடுறாரு.
இல்ல இல்ல இங்க வித்தியாசம் இருக்கு. நீங்க நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும்.
முந்தா நேத்து கூட இஃப்தார்ல உதயநிதி அவர்களும் பங்கேற்றிருந்தாரு.
நீங்க அவன் கார்ல இருந்து அந்த இடத்துக்கு போற வரைக்கும் அவங்க கையில தாங்குற மாதிரி தான் கூடவே போவாங்க எல்லாரும், எல்லாத்தையும் தூக்கிட்டு. இங்க அந்த மாதிரி இல்லை, இங்க வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. நம்ம அதை தெளிவா பார்க்கும்போது புரியும். நேற்று இஃப்தார் நிகழ்ச்சியில கூட பாருங்க, அவரு மக்களோட மக்களா கீழே உட்காந்து நோன்பு திறந்து தொழுகையை வந்து முடிச்சு அங்க வந்து அவங்களோட மக்களோட மக்களா தான் இருக்காரு. இங்க அந்த மாதிரி தலைவர்கள் இல்லை. இது நடிப்பு கிடையாது. இது நடிப்புனா வெளிப்பட தெரிஞ்சிடும். இது நடிப்பு கிடையாது, அவர் ஆத்மார்த்தமா செய்யறாரு. இஸ்லாமிய ஓட்டு வங்கியை வந்து இங்க கவர்றதுக்காக செய்யறாரு அப்படின்றாங்களா. இது வரைக்கும் செய்து கொண்டிருந்தவர்கள் தான் இஸ்லாமிய வாக்கு வங்கியை குறி வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து அவர் அதை குறி வச்சு செய்யல, தானா அவர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு வர்றாருன்னு தான் நான் பாக்குறேன்.
அப்ப அந்த நோக்கம் இல்ல, சிறுபான்மையினருடைய வாக்குகளை வாங்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கம் இல்ல.
ஸோ இதில் வந்து வாக்கு வாங்குறதுக்கான நோக்கம் கிடையாது, கண்டிப்பாக அவங்களுடைய நம்பிக்கையை வாங்குறதுக்கான நோக்கம் தான். நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவ்வளவு கூட்டம். நீங்கள் வராதீங்க, இங்கே வந்து அனுமதி பெற்றவங்க மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லியும் கூட அவ்வளவு கூட்டம் தெருநடுக வந்து நிற்கிது, சாலை நடுக நிற்கிறாங்க, பொதுமக்களும் நிற்கிறாங்க. இது வந்து பெரிய ஸ்டார்டம், அவங்கள வேடிக்கை பார்க்கறதுக்காக நிற்கிறாங்கன்றது இருந்தாலும் எல்லோருமே மனசளவில் இன்னைக்கு வந்து ஒரு மாற்றம் வேணும், அது விஜய் அண்ணா கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க. அதனால தான் இவ்வளவு கூட்டமும் கூடுது. அவர் இன்று வாக்கு வங்கி அரசியல் செய்யணும் அப்படின்னு நினைச்சாருன்னா அதுக்கு வேறு விதமாக எப்படி வேணா செய்யலாம். ஸோ இவ்வளவு மெனக்கெட்டு அவரே நின்று போய் இறங்கி செய்யணும் அப்படின்னு எதுவுமே இல்லை.
ஈவன் அதுல கட்சி கொடி பேனர் எதுவுமே கூட இல்ல.
நீங்க அந்த இடத்துல நிறைய பேர் கேட்குறாங்க, இது வாக்கு வங்கி அரசியலுக்காக செய்யறாரு அப்படின்னா எந்த ஒரு விளம்பரமும் கிடையாது.
இதுவே நான் சொல்றேன், இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் வந்து இந்த இஃப்தார் நோன்பை வந்து எடுத்தது கிடையாது, இந்த நிகழ்ச்சியை எடுத்து நடத்தினது கிடையாது. யாராவது ஒரு அமைப்பு நடத்தும், அதில் போய் கலந்துக்குவாங்க, அவ்வளவுதான். ஒரு இஸ்லாமிய அமைப்போ இல்லை மஸ்ஜித்தோ இல்லை ஒரு ஜமாத்தோ எடுத்து நடத்துவாங்க, அதில் போய் கலந்துக்குவாங்க. ஒரு அரசியல் கட்சியாக நடத்தினது கிடையாது. ஆனால் எந்த ஒரு அரசியல் சாயமும் இல்லாமல், கொடி இல்லாமல், பேனர் இல்லாமல், யாருக்கிட்டையுமே ஒரு துண்டு கூட கிடையாது. நேற்று பாருங்க, யாருக்கிட்டையுமே ஒரு துண்டு கூட கிடையாது. யாருக்கிட்டையும் துண்டோ அரசியல் சாயமோ இருக்கக்கூடாதுன்றதை ஸ்ட்ரிக்டா சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி ஒரு விளம்பரம் இல்லாத ஏதாவது ஒரு அரசியல் நிகழ்வு நீங்க பாத்திருக்கீங்களா? அவர் பேசின வார்த்தையில எங்கேயாவது அரசியல் இருந்ததா? சிம்பிளா அன்னைக்கு வந்த விஷயம் எதுவோ அதை மட்டும் பேசிட்டு அந்த செயலில் மட்டும் ஈடுபட்டுட்டு வெளியே போறாரு. ஸோ ரொம்ப தெளிவா பண்றதை தான் நான் பார்க்குறேன்.
நேற்றைய தினம் இந்த விஜயோடைய அந்த லுக்கை பார்த்ததுக்கு அப்புறம் சமூக வலைதளங்கள்ல பெரும்பாலும் என்ன மாதிரியான விமர்சனம் முன்வைக்கப்படுதுன்னா, அவர் நடித்த படங்களோட ஒப்பிடுறாங்க. துப்பாக்கி மாதிரியான படங்கள், பீஸ்ட், வேலாயுதம் மாதிரியான படங்கள்ல இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள் போல காமித்து விட்டு இப்போ இவங்களோட இப்படி இருக்காரு, படங்களோட ஒப்பிடுறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
சி அதை வந்து சினிமாவை சினிமாவாக பார்க்கணும்னு நிறைய பேர் நிறைய சொல்லியாச்சு. நீங்கள் ஒரு டைரக்டர் ஒரு கதையை எப்படி நரேட் பண்ணி கொண்டு போகணும், அதை கமர்ஷியலாக எப்படி வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான். நம்ம இன்னைக்கு நேற்று வந்து பார்க்கல, விஜயோட படத்துல தான் வந்து இஸ்லாமியர்கள் எப்படி காட்டுறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கல. காலம் நடுக்க நம்ம பார்த்துருக்கோம். இதே தான் வந்து விஜயகாந்த் படங்களுக்கும் இருந்தது, அர்ஜுன் படங்களுக்கும் இருந்தது. அது வந்து படம், அந்த ஒரு கதை, அவ்வளோதான். அதே படங்கள்ல அவர் மது ஒழிப்புக்கு எதிராக பேசியிருக்காரு, ஆஹ் தண்ணீருடைய தேவையை பற்றி பேசியிருக்காரு, அதுக்கப்புறம் இங்கே வந்து இப்போ போதைப் பொருட்களுக்கு எதிராக பேசியிருக்காரு, இதெல்லாமும் பேசியிருக்காரு இல்லையா? இதெல்லாம் நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டோம், அது ஒரு நடிப்புன்னு கடந்து வந்துடும். ஆனால் வந்து கதையில டைரக்டர் என்ன வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரோ அது அந்த கதைக்கு தேவை இருந்ததோ அதை வைக்கிறாங்க. அதற்கும் இவருக்கும் சம்மந்தப்படுத்தி பேசுறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. சமீபத்துல ஒரு கட்சியுடைய பிரமுகர் கூட சொல்லியிருந்தாரு, இவங்க வந்து இந்த மாதிரி படங்கள்ல நடிச்சதுனால இஸ்லாமியர்களை ஒரு கொலை மிரட்டல், அதனால வந்து இவர்கள் வந்து ஆஹ் பாதுகாப்பு கேட்டு மத்திய அரசை நாடினாங்க அப்படின்லாம் ஒரு சாயம் பூசினாங்க. அது எல்லாமே நேற்று வெளுத்துருச்சு. இஸ்லாமிய அமைப்புகள் இது வரைக்கும் பாஜக அப்படின்ற ஒரு பூச்சாண்டியை காட்டி தான் திமுக அவர்களை தன் பக்கம் வச்சிருந்தது. இன்னைக்கு இஸ்லாமிய அமைப்புகளுக்கு இன்னொரு பூச்சாண்டியா விஜய் வந்துட்டார். விஜயை வைத்து நீங்கள் வந்து திமுக சரியான ஆட்சி நடத்தல, எங்களுக்கு சரியான அங்கீகாரம் கொடுக்கல, எங்களுக்கான பாதுகாப்பாரனா நீங்க நிக்கலன்னும் போது நாங்க விஜய் பக்கம் போறதுக்கு தயாரா இருக்கோன்றதை காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அந்த ஒரு பயம் திமுகவுக்கும் அடுத்த ஒரு ஆண்டுகள், இந்த ஒரு ஆண்டுல அவங்களுடைய ஆட்சியை சரியா நடத்துறதுக்கு ஒரு வழிவகை செய்யும் நான் நம்புறேன்.
ஆஹ் நிறைய அரசியல் விமர்சகர்கள் என்ன கேக்குறாங்க அப்படின்னா, எப்பயுமே பெரும்பாலும் பாஜக நீங்க சொன்ன மாதிரி இருக்கும் பொழுது சிறுபான்மையினர் இஸ்லாமியர்களோட வாக்கு வந்து இஸ்லாமியர்களுக்கு தான் இருக்கும் அதிகமா, ஏன்னா அவங்க பாஜக வச்சு சொல்லிட்டே இருந்திருக்காங்க. நேத்து விஜய் இப்படி பண்ணனால மட்டும் அந்த சிறுபான்மையினரோட வாக்குகள், இஸ்லாமியர்கள் வாக்குகள்லாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்துருமா?
இல்லை, ஒரு நம்பிக்கையின் பேரில் தான் இந்த வாக்கு வங்கியெல்லாம் இங்கேயும் அங்கேயும் வந்து போறது. நீங்க வந்து திமுகவுக்கும் வந்து சிறுபான்மையினர் வாக்குகள் இருந்தது, அதிமுகவுக்கும் சிறுபான்மையினர் வாக்குகள் இருந்தது. இந்த கூட்டணியுமே பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினர் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா, இஸ்லாமிய அமைப்புகள் திமுகவோடும் கூட்டணியில இருந்திருக்கு, அதிமுகவோடும் கூட்டணியில இருந்திருக்கு. ஆனா வந்து இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த நம்பிக்கை அப்படின்றத பெறது தான். யார் அந்த நம்பிக்கையை கொடுக்குறாங்களோ அந்தந்த தேர்தல்களுக்கு அவங்களுடைய வாக்குகள் ஒரு பக்கமா போய் விழுந்திருக்கு. அதுல ஒரு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு பெண்களுக்காக இருக்கட்டும், பெண்களுக்காக அவர் பேசுறதா இருக்கட்டும், இஸ்லாமியர்களுக்காக இன்னைக்கு வந்து நோன்பு திறந்ததா இருக்கட்டும், இது எல்லாமே அவர் மீதான நம்பிக்கையை அவர் பெருக்கிறதுக்கான ஒரு வேலையாக தான் இருக்கு. ஸோ நான் இருக்கேன், என்னை நம்புங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து கொடுக்குற இடத்துல அவர் இருக்காரு. அதை மக்கள் நம்புறாங்க. அதுதான் இங்கே வந்து முக்கியமாக பேச வேண்டிய ஒரு விஷயம். இன்னும் ஒரு வருட காலம் இருக்கு. இந்த ஒரு வருட காலத்தில் அவருடைய செயல்பாடுகள் எந்த மாதிரி இருக்கு, அவருடைய நடவடிக்கைகள் எந்த மாதிரி இருக்கு, அதனால வந்து அவருடைய வாக்கு வங்கி எந்த சதவீதத்தை எட்ட போகுது அப்படின்றதெல்லாம் வந்து பொறுத்து இருந்தா பார்க்கணும். இன்னும் ஒரு வருஷத்துல அவர் இன்னைக்கு பேசுறாங்க, அவர் தனியா நின்னார்னா திமுக ஆட்சி வர்றதுக்கு தான் வழிவகுக்கும், அதிமுகவோட சேர்ந்தாதான் இங்க வந்து ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்லாம் பேசுறாங்க இல்லையா? திமுகவுடைய வாக்கு வங்கியும் உடைய போகுது, அதிமுகவுடைய வாக்கு வங்கியும் உடைய போகுது. இது எல்லாமே நம்பிக்கைக்குரிய ஒரு பக்கமா வரப்போகுது. அது வெற்றி கூட்டணியா இருக்க போகுது. அந்த கூட்டணி வெற்றி கழகத்துடைய கூட்டணியா இருக்க போகுது.
இல்ல, அது சாத்தியமான்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. ஏன்னா திராவிட கட்சிகள் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமா இருந்திருக்கிறாங்க. thamizhaga vetri kazhagam ஒரு வருட காலத்துல அந்த ஐம்பது ஆண்டு கால ஆட்சியை முறியடிச்சிட முடியும்னு அப்படின்றது சாத்தியமான்னு கேக்குறேன்.
சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருந்த இந்தியாவில் இருந்த கூட ஒரு நூற்றாண்டு கட்சி அப்படின்னா காங்கிரஸ். காங்கிரஸை வீழ்த்திட்டு திமுக அப்படின்ற ஒரு கட்சி வந்துட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இருந்தது. அது சாத்தியப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல. அதே அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் நடிகர் ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சு அவரெல்லாம் ஆட்சிக்கு வந்துட முடியுமா அப்படின்னு பேசினாங்க. அவரை மலையாளின்னு சொன்னாங்க. எவ்வளவு ஏச முடியுமோ அவ்வளோ ஏசுனாங்க. அவரும் வந்து ஆட்சி அமைக்கிறது சாத்தியமாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது சாத்தியமாகும். மகாத்மா காந்தியோடைய ஒரு கோட் ஒன்று இருக்கு. ஸோ இந்த இந்த நிலையை வந்து விஜய் அவர்களுக்கு அந்த கோட்டை வந்து ரொம்ப பொருந்தும் அப்படின்னு நான் நம்புறேன். First they will ignore you, then they will laugh at you, then they will fight you, then you win அப்படின்ற ஒரு கோட்டை இது வந்து விஜய் அவர்களுக்கு பொருத்தமாக பொருந்தும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொன்று, இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் போராட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி அவர்களோட பல இடங்கள் என்னால் ஒப்பிட முடியும். உப்பு சத்தியாகிரக சத்தியாகிரகம் காந்தி அவர்கள் முன்னெடுத்தார். சத்தியாகிரகம் போகும்போது உப்புக்கு உப்புக்கு வந்து வரி விதிச்சது தான் அந்த பிரச்சனையை. இதற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய பிரிட்டிஷ் அரசை எதிர்க்கக்கூடியவர்கள் கும்பலோட கோவிந்தா போடாதீங்க, நீங்க வந்து சாலையில தனித்தனியா போராட்டம் பண்ணுங்க, உங்கள் மீது கைது நடவடிக்கை எடுக்கப்படும், பிரிட்டிஷ் அரசு உங்களை அடிக்கும், உங்களை கைது பண்ணும், எது பண்ணாலும் உங்களுடைய எதிர்ப்பை தனித்தனியா தெரிவிங்க அப்படின்றாங்க. இன்றைக்கு விஜய் அவர்கள் எந்த ஒரு நிலைப்பாடு எடுத்தாலும் அதை போராட்ட வடிவத்துல வந்து நீ கொண்டு வர முடியுது. போராடக்கூடிய மனம் இருக்கக்கூடிய எல்லாருமே இன்னைக்கு எல்லா மாவட்டத்திலையும் இப்போ இப்போ வந்து போராட்டங்கள் போயிட்டு இருக்கு. மகளிருக்கான தேவைகள் என்ன, அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு எல்லா இடத்துலையும் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் போயிட்டு இருக்கு. கைது நடவடிக்கைகள் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தன்னெழுச்சியா மக்கள் மனசுல வரணும். இதைத்தான் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியாக கொண்டு வராரு. இது எல்லாமே இருபத்தி ஆறுல அவருக்கு சாதகமாக அமையத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
நேத்து அவருடைய லுக்கை வந்து இன்னொன்னு எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, இப்போ இஃப்தார் நிகழ்ச்சி வழக்கமா எல்லா கட்சிகளும் நடத்துறதுதான். ஆனா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க இதுல எல்லாம் பிலீவ் இல்லை, அவங்க இது பண்றது இல்ல. பாஜக இதை எப்படி எடுத்து போவாங்கன்னா, இந்து மதத்தை அடையாளத்தோட தான் அவங்க வந்து போவாங்க. விபூதி வச்சிருப்பாங்க, எல்லாமே வச்சுட்டு தான் அந்த நிகழ்ச்சியில வந்து பங்கேற்பாங்க. அவங்க திமுக மேல வைக்கக்கூடிய விமர்சனம் என்னன்னா, ஏன் அங்க போய் நாடகம் போடுறீங்க, ஒரு குல்லாவை போட்டுட்டு அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்பாங்க. இப்ப நேத்து அதே ஒரு விஷயத்தை தான் விஜயும் பண்ணிருக்காரு. அப்போ திராவிட கட்சிகளை மாடலா எடுத்துட்டு அவர் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
இல்லை, இங்கே திராவிட மாடல் அப்படின்றது வேற வேற மாதிரி போயிடுது. ஸோ அவங்க சாயல்ல வந்து இவங்க அரசியல் செய்கிறாங்களா அப்படின்றது தான் வந்து பாஜக குற்றச்சாட்டு. பாஜக குற்றச்சாட்டு நீங்கள் எது பண்ணாலுமே அது குற்றச்சாட்டாக தான் இருக்கும். இன்னைக்கு வந்து விஜய் அவர்களை ஜோசப் விஜயா பார்க்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி விஜய் அவர்கள் எது பண்ணாலுமே அது இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு வந்து விமர்சனம் பண்றது தான் முன் வர போறாங்க. அவர்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு பாராட்டு சொல்ற அளவுக்கு பெரிய மனம் படைத்தவர்கள் பாஜக இருக்காங்களான்றது எனக்கு சந்தேகம் தான். ஸோ அப்படிப்பட்டவர்கள் இருக்கக்கூடிய ஜோசப் விஜயாக பார்க்கக்கூடிய இஸ்லாமியர்களை வேற்று கிரகவாசிகள் மாதிரி பார்க்கக்கூடிய மனம் படைத்தவர்கள் பாஜகவினர். அவங்கெல்லாம் இதுக்கு வந்து பாராட்டோ இல்லை வந்து ஏதாவது பாசிட்டிவ் நோட்டோ ஏதோ கொடுத்துருவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவர்களுடைய விமர்சனங்கள் இப்படிதான் இருக்கும்.
இல்ல அவங்க கேக்குறது அதாவது தன்னுடைய மத அடையாளத்தோட போறதுல என்ன வேஷம் போட்டு போற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
இல்லை அவர் அவர் எப்படி இப்போ அப்போ சிலுவை போட்டு போகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்களா அவங்க? அவர் எங்கேயும் வந்து அந்த அடையாளப்படுத்திக்கிட்டது கிடையாது.
அவரை
அவர் வந்து ஒரு இடத்துல கோயிலில் போனாங்க அப்படின்னா பொட்டு வைக்கிறாங்கன்னா பொட்டு எடுத்துக்குவார், சிலுவை போகிறாங்கன்னா சிலுவை எடுத்துக்குவார். நேற்று வந்து போனக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்றது இஸ்லாமியர்களுக்கான ஒரு புனித தலம், புனிதமான ஒரு விஷயம். அந்த இடத்துல போறாருன்னா அந்த ஒரு நிகழ்வு தான் போவார். இன்றைக்கு யங்ஸ்டர்ஸ் அவர் கூட இருக்கிறவங்க, நீங்கள் நம்மளே எடுத்துக்கங்க, உங்களுக்கு ஒரு கிறிஸ்டின் ஃப்ரெண்ட் இருக்காங்களா இல்லையா, இஸ்லாமிய ஃப்ரெண்ட் இருக்காங்களா இல்லையா? இந்தியாவிலேயே எடுத்துக்கோங்க, ஒரு ஒருத்தர் கூட கிறிஸ்தவ இஸ்லாமியர் நண்பர்கள் இல்லாத கூட்டமே இருக்காது. இப்போ நம்மளே எடுத்துட்டீங்கன்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளில் திடீர்னு வா மச்சான் சாப்பிட போகலாம் அப்படின்னு கூப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவன் இல்லை மச்சான் எனக்கு நோன்பு இருக்குது அப்படின்னு சொன்னாதான் ஓ நீ முஸ்லீம் இல்லைன்னு அப்போ தான் நம்மளுக்கு வந்து நினைவே வரும். அந்த மாதிரியான ஒரு மனப்பான்மையில் நம்ம இருக்கோம். மச்சான் பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டுமா அப்படின்னு கேட்டால் டேய் நான் வெஜ்ஜா அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவான். அப்போ தான் அவன் வந்து இந்த வெஜிடேரியன்னே நம்மளுக்கு வந்து ஞாபகம் வரும். ஸோ அந்தளவுக்கு நம்ம க்ளோஸாக வந்து அடாப்டாக இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் தான் இன்னைக்கு ஜென்ரேஷன். ஸோ இந்த ஜென்ரேஷன் கிட்ட வந்து நீங்கள் வந்து பொட்டு வச்சுட்டு போலியா, சிலுவை போட்டு போலியா, ஏன் குல்லா போட்டீங்க அப்படின்றதெல்லாம் வந்து எடுபடாது. ஸோ இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, நாங்கள் எல்லாம் ஒன்று தான், நீங்கள் வந்து பாலிடிக்ஸ் என்கிட்ட திணிக்காதீங்க அப்படின்ற ஒரு விஷயமா தான் யங்ஸ்டர்ஸ் பார்க்குறாங்க. ஸோ பாஜகவினுடைய இந்த உடைய விமர்சனம்லாம் பெருசாக எடுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
டீலிமிட்டே லிமிடேஷன் பத்தியும் விஜய் பேசியிருந்தாரும் நான்கு பக்கம் இருக்கேன். அந்த நாலு லைன் ரொம்ப முக்கியமா கோட் பண்ணி பேசுறாங்க. அதாவது நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களினுடைய பற்றாக்குறை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது எப்படி பிரச்சனை இல்லாம இருக்கும்? அதுதானே முக்கியம் அடிப்படையே.
இப்போ டீலிமிட்டேஷன் இஷ்யூஸில் வந்து அனைத்து கட்சி கூட்டங்களை திமுக வந்து திரட்டினாங்க. தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக நாங்களும் எங்களுடைய எங்களுக்கும் அழைப்பு வந்தது, நாங்களும் எங்களுடைய ரெப்ரஸன்டேஷன் எங்களுடைய மாநில துணைத் தலைவர் போயிருந்தார். ஸோ அங்கே நாங்களுமே வந்து சில கோரிக்கைகளை வச்சுருந்தோம். முதல்வர் கைக்கு வரைக்கும் போச்சு, முதல்வர் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. அந்த நம்ம செக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ விஜய் அவர்கள் சொன்னதில் வந்து ஒரு விஷயம் சர்ச்சைக்குரிய விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் ரொம்ப தெளிவாக ஒரு நான்கு பக்க அறிக்கையில் வந்து கொடுத்துருக்காரு. அந்த அதில் ஒரு வரி மட்டும் இந்த எம்எல்ஏ எம்பிஸ் குறைவாக இருக்கிறது அப்படின்றது பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு அதை வந்து ரொம்ப நார்மலைஸ் பண்ணுறாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. உண்மையிலேயே நம்ம எடுத்து வந்து யதார்த்தமாக பேசுவோம். ஒரு எம்பி ஒரு தொகுதிக்கு எத்தனை முறை அவர் மக்களுடைய குறைகளை கேட்டு போறாரு? இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு எம்பி தொகுதிக்கு பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. அதே யூபியில் எடுத்தீங்கன்னா முப்பது லட்சம் வாக்காளர்கள் வரைக்கும் இருக்காங்க. குறைஞ்சபட்சம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு லட்சம் வாக்காளர்கள்லாம் ஒரு தொகுதியில் இருக்காங்க. அந்த தொகுதிக்கு அந்த எம்பிக்கள் செய்யக்கூடிய வேலைகள் என்ன? முதல்ல மக்கள் பணியில் இங்கே வந்து அட்மினிஸ்ட்ரேஷனாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஊராட்சி வரும், பேரூராட்சி வரும், நகராட்சி வரும், மாநகராட்சி வரும். அந்த மாதிரி தான் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பிரிச்சிருக்காங்க. அந்தந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள் தான் மக்கள் பிரச்சனையை டைரெக்டாக ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க. இதில் எம்எல்ஏ கூட எடுத்துட்டீங்க அப்படின்னா அசம்பிளியில் அவங்களுடைய லா பாஸ் பண்ணுறதுக்கு தான் முக்கியமாக பண்ணுறாங்க. எம்எல்ஏஸ் கூட மக்கள் பிரச்சனைக்கு பெருசாக போய் கீழே போய் நிற்கிறது கிடையாது. ஸோ எம்பிஸுடைய பற்றாக்குறையினால இங்கே மக்களுடைய அவங்க செய்ய வேண்டிய மக்கள் பணி அப்படின்றது தடைப்படுதுன்றதே வந்து ஒரு கேள்விக்குத்தான ஒரு விஷயம். நம்ம வந்து வெளியே வேலை எவ்வளோ வேணால் பேசிடலாம். நீங்கள் ஒரு ரெப்ரஸன்டேஷன், ஒரு மக்கள் பிரதிநிதி, அவங்க தான் வந்து எம்பி தொகுதிக்கே வந்து அவங்க தான் சுற்றுப்பயணம் மேற்கொள்வாங்க, மக்களுக்கு தேவையானதெல்லாம் சுற்றி சுற்றி செய்வாங்க அப்படின்றதெல்லாம். இவங்க பார்லிமெண்ட்டுக்கே சரியாக போகிறது கிடையாது. இதுதான் யதார்த்தம். பார்லிமெண்ட்டுடைய அட்டனன்ஸ்க்கு நான் ஆர்டிஐ போட்டு வச்சிருக்கேன், என்கிட்ட டேட்டா இருக்கு. வேலூர் தொகுதியுடைய எம்பி கதிரானந்த் எத்தனை முறை பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்காரு, எத்தனை லாக்கு வந்து அவர் வந்து குரலை எழுப்பியிருக்காரு, ஜீரோ ஹவர்ஸ்ல வந்து எவ்வளோ பேசியிருக்காரு, தொகுதிக்கான கோரிக்கைகள் என்னென்ன வச்சிருக்காருன்றதை நான் டேட்டா எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஒரு எம்பிஸ்க்கு இந்த மாதிரி நம்ம டேட்டா எடுத்து வச்சிருக்கோம். பார்லிமெண்ட்ல அட்டனன்ஸே இல்லாத எம்பிஸ் தான் இன்னைக்கு வந்து பார்லிமெண்ட்ல மக்கள் பிரதிநிதித்துவத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம ரொம்ப கிரவுண்ட் லெவலில் பார்த்தோம் அப்படின்னா அவர் சொல்றது வந்து யதார்த்தம். பொதுமக்களாக பேசக்கூடியவர்கள், நீங்க அரசியல் தலைவர்களாக உட்காந்துக்கிட்டு இதை வந்து நார்மலைஸ் பண்றீங்களே அது எப்படின்னு கேட்கறதுலாம் வந்து விளையாட்டுத்தனமாக தான் இருக்கு.
இல்ல, அதுக்கப்புறம் அவருமே குறிப்பிட்டிருந்தாரு, சாலை வசதி, குடிநீர் வசதி, இதெல்லாம் தான் பொதுமக்களுக்கான அடிப்படை பிரச்சனை. அப்போ ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ இருந்தா தானே அந்த அடிப்படை பிரச்சனையை சரி செய்வாங்க.
சரி, அவங்க இல்லைனாலும் நடக்குது. அதுதான் வந்து நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு எம்பி ஒரு தொகுதியில் இல்லை அப்படின்னாலும் இதெல்லாம் நடக்குது. அவங்க பார்லிமெண்ட்ல போயிட்டு ஒரு பில்லு பாஸ் பண்ற இடத்துல தான் அவங்களுடைய முக்கியத்துவம் அதிகப்படுது. நம்ம அதை ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஒரு ஒரு லாவை பார்லிமெண்ட்ல பாஸ் பண்றாங்க அப்படின்னா அதற்கு லோக்சபாவில் ஃபர்ஸ்ட் பெரும்பான்மை வாக்கு கிடைக்கணும். அது அதுக்கப்புறமா ராஜ்யசபாவுக்கு போகும். ராஜ்யசபாவில் பெரும்பான்மை கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அதுக்கு அப்ரூவல் ஆகி அது லாவாக பாஸ் ஆகும். இது வந்து டிராஃப்டில் ஆரம்பிச்சு லா பாஸ் ஆகிற வரைக்கும் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி. இன்னைக்கு இவங்க சொல்றாங்க இல்லையா, பிரதிநிதித்துவம் மக்கள் தொகை அடிப்படையில் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா எம்பிஸோடைய எண்ணிக்கை பல மாநிலங்களுக்கு உயருது. காரணம், நாங்கள் வந்து பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம், அவங்க பண்ணலை.
கண்ட்ரோல் பண்ணி
நாங்கள் பண்ணதுனால எங்களுக்கு வந்து இந்த தண்டனையான்னு கேட்குறீங்க.
தண்டனையான்னு கேட்டு
சிக்கிம் எடுத்துக்கங்க. சிக்கிம்ல ரெண்டு எம்பி தான், மணிப்பூர்ல ரெண்டு எம்பி தான், நாகாலாண்டில் ஒரு எம்பி தான். இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு ஓட்டு தான், ஒரு எம்பிக்கு ஒரு ஓட்டு தான். நீங்கள் வந்து பை கான்ஸ்டியூஷன் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பில் பாஸ் பண்ணுறதுக்கும் ஒரு எம்பிக்கு ஒரு ஓட்டு. அந்த ஒரு ஓட்டை தான் வந்து ரெப்ரசன்ட் பண்ண போகிறாங்க. இப்போ மணிப்பூரில் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. மணிப்பூரில் அந்த மாநிலமே வந்து மிகப்பெரிய கலவரத்தில் இருக்கு. அந்த மாநிலம் பார்லிமெண்ட்ல ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்குது அப்படின்னா அந்த ரெண்டு ஓட்டால எப்படி வந்து அவங்களால வந்து அப்போஸ் பண்ண முடியும்? மற்ற மாநிலங்கள்லாம் எனக்கு அதுக்கு பிரச்சனையே இல்லைப்பா, நான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன், இல்லைன்னா வாக்களிக்காம கூட போயிடுவேன் அப்படின்ற ஒரு நிலை இருக்கு. அந்த மாநிலத்துக்கு வந்து அப்போ இழுக்கப்படுது அநீதி தானே. இது வந்து அனைத்து அனைத்து மாநிலங்களுக்கான சமமான ஒரு உரிமையான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. கான்ஸ்டியூஷன்ல இந்த பிரச்சனை இருக்கு. ஸோ நம்ம வந்து ஒரு ஐடியாவை எடுத்து கொடுத்தோம். என்ன சொன்னோம் அப்படின்னா பாயிண்டிங் சிஸ்டம் கொண்டு வந்துருங்க. எல்லா மாநிலத்துக்கும் பத்து பத்து பாயிண்ட். நீ இரநூறு எம்பி கூட ஒரு ஒரு மாநிலத்தில் வச்சுக்கோ, நாங்கள் வந்து பத்து எம்பி கூட வச்சுக்கிறோம். பத்து எம்பி இருக்கக்கூடிய எங்கள் மாநிலத்துக்கும் பத்து பாயிண்ட் தான்.
இரநூறு எம்பி இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துக்கும் பத்து பாயிண்ட் தான். ஸோ அந்த பத்து டிவைடட் பை இரநூறுன்னு வந்துடும். எங்களுக்கு பத்து டிவைடட் பை பத்து. இப்போ தமிழ்நாடே எடுத்துக்கங்க, முப்பத்தொம்பது எம்பி இருக்கும். அதை வந்து நீங்கள் டீலிமிட்டேஷன் படி வந்து இன்க்ரீஸ் பண்ணி எண்பது ஆக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இதே யூபிக்கு எண்பது இருக்குது, அவங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பது ஆக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க.
டபுளா
ஸோ ஒரு இந்த பத்து பாயிண்ட்ன்றது எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும், யூனியன் டெரிட்டரிஸுக்கும் பொருந்தும். மொத்த மொத்தமாக இருபத்தெட்டு மாநிலங்கள், ஏழு யூனியன் பிரதேசங்கள், முப்பத்தைந்து முந்நூற்றி ஐம்பது பாயிண்ட்டாக வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு மாநிலத்துக்கும் அந்த ஒரு எம்பி நான் ஓட் பண்ணுறேன் அப்படின்னா நாற்பது எம்பி இருக்கிறவங்களும் அந்த பத்து பாயிண்ட்டுக்குள்ள தான் ஓட் பண்ண முடியும். இரநூறு எம்பி இருக்கிறவங்க அந்த பத்து பாயிண்ட்டுக்குள்ள தான் ஓட் பண்ண முடியும். ஒரு எம்பி இருக்கிறவங்க அந்த பத்து பாயிண்ட்டுக்குள்ள தான் ஓட் பண்ண முடியும். ஸோ ஓவராலாக இப்போ தமிழ்நாட்டிலே எடுத்துட்டிங்கன்னா நாற்பது எம்பி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நாற்பது எம்பியில் இருபது பேர் ஆதரிச்சு ஓட்டு போடுறாங்க, இருபது பேர் எதிர்த்து ஓட்டு போடுறாங்க. அப்போனா அஞ்சு பாயிண்ட் ஆதரவாகவும் அஞ்சு பாயிண்ட் எதிர்ப்பாகவும் போகும். இப்படி பிரித்து ஒரு ஒரு மாநிலத்திலிருந்தும் வாக்கு வாங்கும்பொழுது நீங்கள் அந்த முந்நூற்றி ஐம்பது பாயிண்ட்ஸ் மூலமாக, நான் பாயிண்ட்ஸ் சொல்கிறது உதாரணத்துக்கு சொல்கிறேன், பாயிண்ட்ஸ் மூலமாக எந்தெந்த சட்டங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஆதரவு எதிர் எதிர்ப்புன்றது ஈக்குவலாக தெரிஞ்சிடும். ஸோ இப்போ ஒரு மாநிலமே இதை எதிர்க்குது அப்படின்றத இப்படி தான் ரெப்ரசென்ட் பண்ண முடியும். நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய முப்பத்தொம்பது எம்பி ஓட்டு போட்டு அதை வந்து ஆதரிக்கிறாங்க. சிக்கிமில் இருக்கிறவங்க அது பிரச்சனையாக இருக்குது, அவன் ஒரு எம்பி தான் வச்சிருக்கான், அவன் வந்து எப்படி இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து அவனால வந்து இதை பாஸ் பண்ண முடியும்? ஒரு சட்டம்னு பாஸ் பண்ணால் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் தான் அது பொதுவாக போகுது. ஸோ இப்படிப்பட்ட டிபேட்ஸாக அது இருந்திருக்கணும். பட் ஆனால் அவர் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் விட்டுட்டு ஒரே ஒரு வரியை எடுத்துக்கிட்டு அதில் வந்து நார்மலைஸ் பண்ணுறீங்கன்னு பேசுறது சரியா இருக்காது.
இல்ல, அதுல அவர் அவர் சொல்லியிருக்கிறது எல்லாமே வரவேற்கக்கூடியதாகவும் இருக்கு, அதையும் ஏத்துக்கிறாங்க. ஜனநாயக பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. ஆனா இந்த தேவையில்லைன்ற ஸ்டேட்மெண்ட் கரெக்டா அப்படிங்கறதுதான் கேள்வி அவர்.
இல்லை, அதுதான் நாங்களும் சொல்கிறோம். இப்போ நீங்கள் நான் நான் தான் சொல்கிறேன் இல்லைங்களா, நீங்கள் வந்து ஒரு ஒரு தொகு ஒரு மாநிலத்துக்கு எத்தனை எம்பி சொன்னாலும் வச்சுக்கோங்க, கம்மியாக கூட பண்ணிக்கோங்க, பிரச்சனை இல்லை. பட் ஆனால் பாயிண்டிங் சிஸ்டமில் எங்களுக்கான உரிமை சமமாக எல்லா மாநிலத்துக்கும் கொடுங்க அப்படின்றோம். அவங்க பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணாதனால தான் வேலை வாய்ப்பு பிரச்சனை இருக்குது, அங்கே வளர்ச்சி நடக்கலை. ஒரு ஒரு மாநிலத்துக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்றைக்கு நாட்டுக்கே அது மிகப்பெரிய ஒரு எக்கனாமிக்கல் இஷ்யூவாக வந்து நிற்கிது இல்லையா? ஸோ இந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சலுகை கொடுப்பீங்க, ஆனால் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி நல்ல பிள்ளையா நான் மார்க் எடுத்து நல்ல வேலைக்கு சேர்ந்து நான் சம்பாதிப்பேன், என் சம்பளத்தை எடுத்து அவனுக்கு கொடுக்குற மாதிரி தான் இன்னைக்கு வந்து நிலைமை போயிட்டு இருக்கு. இதை தான் வேணாம்னு சொல்கிறோம். அவர் அதை நார்மலைஸ் பண்ணல, இது தேவையில்லைன்னு சொல்லலை, இது தேவையில்லை அப்படின்றத ஒரு இடத்துல மக்களோட மக்களாக நின்று சொல்றாரு. மக்களுடைய பார்வையில் அப்படிதான் இருக்கு. எம்பிசி நான் ஓட்டு போட்டேன் அஞ்சு வருஷம் ஆகுது, நீங்கள் வேணா மைக் எடுத்துட்டு வாங்க, நம்ம ஒரு பைட் போடுவோம். நான் நிறைய போட்டிருக்கேன், பப்ளிக் சர்வீஸ் நிறைய எடுத்திருக்கேன். பப்ளிக் சர்வீஸில் அவங்களுடைய எம்பி பேரு தெரியாது. எலெக்ஷன் நடந்து ஒரு வருஷத்துல அந்த பப்ளிக்ல போயிட்டு நீங்க யாருக்கு ஓட் போட்டீங்கன்னா அவங்க ஞாபகம் இருக்காது. ஒன்று அவன் சொல்றது டிஎம்கே ஓட்டு போட்டேன், இல்லை ஏடிஎம்கே ஓட்டு போட்டேன், பிஜேபி ஓட்டு போட்டேன், இந்த மாதிரி கட்சி பேர் சொல்லுவாங்க, சின்ன பேர் சொல்லுவாங்க, தவிர எம்பி பேர் கூட தெரியாது. ஏன்னா அவங்க தொகுதி பக்கம் போயே இருக்க மாட்டாங்க. இவர்களுக்கும் மக்களுக்குமான உறவு அப்படின்றது ரொம்ப நீண்டு போயிருக்கு, அது ரொம்ப பெரிய இடைவெளியா இருக்கு. ஸோ அந்த இடைவெளியை ஃபில் பண்றதுக்காக நான் வந்து இன்க்ரீஸ் பண்றேன் அப்படின்னு சொல்ற காரணம் தான் வேண்டாம் அப்படின்றது, அதுதான் வந்து தேவையில்லாததுன்றது. இதுல வந்து நீங்க எம்பிஸே தேவையில்லைன்னா அவர் சொல்லலை.
ஓகே, அதே போல இன்னைக்கு வந்து அமைச்சர் ரகுபதி ஒரு விஷயம் சொல்றாரு, thamizhaga vetri kazhagam வந்து எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை, நாங்க அரசியல் கட்சியை பத்தி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு.
நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, காந்தி அவர்களுடைய கோட் தான், first they will ignore you, then they will laugh you, Then they will fight you, then you will win. இப்போ வந்து மூணாவது ஸ்டேஜில் இருக்கார் இவர். ரகுபதி அவர்கள் இப்போ தான் தூங்கி எழுந்து முதல் ஸ்டேஜுக்கு வந்திருக்காரு. அவர் வந்து இக்னோர் பண்ணுறாரு. ஸோ விஜய் அவர்கள் இதெல்லாம் தாண்டி வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்க, யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இக்னோர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து நடிகர்கள்லாம் நாடாள ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சாங்க. இப்போ சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அடுத்து விஜய் அவர்கள் வின் பண்ண போறாரு. இதுதான் அந்த கோர்ட்டுக்கான மேட்சிங்கை நான் பார்க்குறேன். ரகுபதி அவர்கள் சொல்கிறது வந்து சிறுபுள்ளித்தனமாக தான் இருக்குது.
அதே மாதிரி அமைச்சர் நேருவுமே சொல்லியிருந்தாரு, இன்னைக்கு காலையில அவர் திமுகவை குறிப்பிட்டு சொல்லியிருந்ததன் அடிப்படையில் அவர் சொல்றாரு, விஜய் வந்து தேவையில்லாம திமுகவை வந்து குறை சொல்றாரு, திமுக அப்படி நல்ல மக்களுக்கான நலத்திட்டங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு திமுகவை தேவையில்லாம அனாவசியமா குற்றம் சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு.
அதை மக்கள் சொன்னாங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் மக்கள் பிரதிநிதிலாம் உக்காந்துக்கிட்டு அமைச்சர் மேலே சேறு வாரி அடிச்சாங்கல்ல, அது எங்கே நடந்தது? யூபிலியா? தமிழ்நாட்டில் தான் நடந்தது. தமிழ்நாட்டில் அமைச்சர்களுக்கே வந்து இந்த நிலை அப்படின்னா மக்கள் அந்த அளவுக்கு கொந்தளிப்பில் இருக்காங்க. நீங்கள் மக்கள் விரோத அரசு நடக்குது அப்படின்றத மக்களை எதிர்க்கிறாங்க. நீங்கள் அதை புரிஞ்சிக்காம நீங்கள் விஜய் அவர்கள் பேசுறது வந்து சிரிப்பாக இருக்குன்னு ஒருத்தரும், அவரெல்லாம் நாங்கள் பொருட்டாக நினைக்கலன்னு ஒருத்தரும், இங்கே பொய் சொல்கிறாருன்ற ஒருத்தரும், இதை வந்து நிரூபிக்க வேண்டிய இடத்துல அவங்க இல்லை. ஏன்னா வந்து மக்களுக்கு அப்பட்டமாக தெரியுது. இல்லைன்னா சேத்தவாரி அடிக்க மாட்டாங்க அமைச்சர் மேலே.
ஓகே, நன்றி.
நன்றி.